Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கிரேவிங்க. ஆயில் மூணு டீஸ்பூன், சின்னதாக பட்டை ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு கால் டீஸ்பூன், சோம்பு, பெரிய வெங்காயம் ஒன்றை எடுத்து கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. மீதி இருக்கிற அரை வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி நாம் அதை வதக்கிறதுக்கு வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக வெங்காயம் வதங்கிருச்சு. இனி அஞ்சு பூண்டும் சின்னதாக இஞ்சி சேர்த்தி வதக்கிக்கலாங்க. ஒன்றரை தக்காளியும் கட் பண்ணி சேர்த்தி இது கூட வதக்கிக்கலாங்க. பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி கூட சேர்த்தி வதக்கிக்கலாங்க. இது நல்லா ஆறுன விட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. சின்ன உருளைக்கிழங்கை எடுத்து நாம் வேக வச்சு வச்சுக்கலாங்க. அதனோட தோலை எடுத்துக்கலாங்க. ஃபோர்க் ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி குத்திடுங்க. அதுக்குள்ளே மசாலா இறங்கிக்குங்க. அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. அஞ்சு பூண்டை சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. அரை வெங்காயத்தும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. அரை தக்காளியும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு. எல்லாம் நல்லா வதக்கிட்டு நாம் வேக வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்திக்கலாங்க. அரைச்சி வச்சிருக்கிற விழுதியும் இது கூட சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி வேக வச்சிடலாங்க. இந்த Gravy நல்லா சப்பாத்திக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு Gravy ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.